அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தீமை செய்யாமல் பிறரை பார்த்து பொறாமைப்படாமல் வாழும்போது மீட்பில் வளருகிறோம். இன்றைய இறைவார்த்தையில் நாம் செய்ய வேண்டிய மூன்று காரியங்களை பற்றி பார்ப்போம். கடைசியாக நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான காரியம் ஒன்று ஒன்று அதையும் பார்ப்போம். திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி ஏழு, இறைவார்த்தை ஒன்று முதல் ஐந்து. தீமை செய்வோரை கண்டு மனம் புழுங்காதே, பொல்லாங்கு செய்வோரை கண்டு பொறாமைப்படாதே. ஏனெனில் அவர்கள் புல்லை போல் விரைவில் உலர்ந்து போவர், பசும் பூண்டை போல் வாடி போவர். ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்துவிடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். ஆம் மக்களே, பல நேரங்களில் தீமை செய்கிறவர்களை அல்லது பொல்லாங்கு செய்கிறவர்களை பார்த்து நாம் இப்படி அநியாயம் செய்கிறார்களே என்று மனவேதனைப்படுவோம், அல்லது இவ்வளவு தீமை செய்தும் நன்றாக வாழ்கிறார்களே என்று புலம்புவோம். ஆனால் இறைவார்த்தை இவ்வாறாக கூறுகிறது, தீமை செய்கிறவர்களுடைய வாழ்க்கை புல்லை போன்றது. புல் எப்படி காலையில் தோன்றி மாலையில் வாடிவிடுகிறதோ அதே போன்று அவர்களுடைய வாழ்க்கையும் இருக்கும் என்று கூறுகிறது. அதனால் நாம் தீமை செய்யாமல் நன்மை செய்கிறவர்களாக நம்மை காத்து கொள்வோம். இரண்டாவதாக, ஆண்டவரை நம்பு. அப்ரஹாம் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அவருடைய விசுவாசம் எப்படி இருந்தது என்றால், தன்னுடைய ஒரே பேரான மகனையே ஆண்டவருக்காக பலியாக ஒப்பு கொடுக்க துணிந்துவிட்டார். அந்த அளவுக்கு அவர் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தார். அதனால்தான் இன்று நாம் அவரை விசுவாசத்தின் தந்தை என்று கூறுகிறோம். அப்படி நாமும் நம்பிக்கையுள்ளவர்களாக விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள். எப்படி நாம் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்ள முடியும்? இறை வார்த்தையை வாசிப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு கடமைக்காக செய்ய வேண்டும் என்று செய்யாமல், தானியேலைப் போல மூன்று வேளையும் உற்சாகத்தோடு மன மகிழ்ச்சியோடு உள்ளார்ந்த ஆர்வத்தோடு இறைவார்த்தை வாசித்து ஜெபிக்க வேண்டும். அப்படி செய்யும் போது நாம் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்கிறோம். கடைசியாக நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம் ஒன்று உண்டு. அதாவது, உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்துவிடு. கபிரியேல் தூதர் கன்னிமரியாளிடம் மங்கள வார்த்தை சொன்னபோது மரியாள் தன்னை ஆண்டவரின் அடிமை என்று ஒப்பு கொடுத்தார். இவ்வாறு நாமும் நம்மை நம்முடைய செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படைத்துவிட்டால் ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவார். நம் சார்பாக அவர் இருந்து செயல்படுவார். இப்பொழுது ஜெபிப்போமா? விண்ணக தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. எக்காலத்துக்கும் அரசராயிருக்கிற ஒரே கடவுளே, இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்தில் எங்களை கூடி வர செய்த கிருபைக்காக நன்றி இயேசுவே. இரக்கமும் பேரன்பும் உள்ள எங்கள் பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் கேட்ட இறை வார்த்தையின்படி எப்பொழுதும் ஜெபிக்கக்கூடியவர்களாக, ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடியவர்களாக மாற்றும் தேவனே. எங்களை துன்ப வேளையிலே நம்பிக்கை இழந்து ஒரு வெறுமையான வாழ்க்கை வாழ்கிறோம் அப்பா. அப்ரஹாமை போல நம்பிக்கையுள்ளவர்களாக, விசுவாசம் உள்ளவர்களாக வாழ எங்களுக்கு உதவி செய்யும் தேவனே. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரே, எங்களையும் எங்களுடைய வாழ்க்கையையும் குடும்பத்தாரையும் உம்மிடம் ஒப்படைக்கிறோம் தேவனே. நீங்களே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தும் தேவனே. எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தும் அப்பா. எங்கள் சார்பில் செயலாற்றும் தேவனே. அன்பு தந்தையே இறைவா, யாக்கோபை ஆசீர்வதித்தது போல எங்களையும் ஆசீர்வதியும் தேவனே. பாலைவனத்தில் இஸ்ரவேல் மக்களுக்கு மேகத்தூணாகவும் அக்கினி தூணாகவும் இருந்தவர்களை வழி நடத்தினீரே, நன்றி ராஜா. எங்களையும் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் தேவனே. நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எங்களுக்கு கற்றுத்தாரும் அப்பா. உம்முடைய உடனிருப்பு எங்களுக்கு வேண்டும் அப்பா. எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தும் தேவனே. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி ராஜா. எங்கள் குடும்பத்தார் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தேவனே. எங்கள் அருகில் வசிப்பவர்கள், எங்களோடு வேலை செய்பவர்கள் அல்லது பிரயாணம் செய்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ராஜா. ஒவ்வொருவருடைய தேவைகளையும் சந்தியுங்கள் அப்பா. பலவிதமான நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு சுகத்தை கொடும் தேவனே. பில்லி சூனிய கட்டுகள்னால அவதிப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு விடுதலை கொடும் அப்பா. இன்னும் அநேக மக்கள் வேலை இல்லாமல் வேலை தேடி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அன்றாட தேவைகளை கூட சந்திக்க அவர்களால் முடியவில்லை அப்பா. அவர்களுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்த ஆசீர்வதியும் அப்பா. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழ்கின்ற நாங்கள் ஒவ்வொரு நாளும் விசுவாசத்திலும் அன்பிலும் வளர கிருபை செய்யும் தேவனே. எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்தும் அப்பா. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.